கர்த்தருக்கு பிரியமானவர்களே, யுத்தத்தை பார்வையாளராக பார்க்க போன ஒருவரை ஆண்டவர் எவ்விதமாய் பயன்படுத்தினார் என்பதை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற சம்பவம் எல்லாருக்கும் நன்றாக தெரிந்ததுதான். ஆனால் நான் நம்புகிறேன், நிச்சயம் இந்த கோணத்தில் நாம் இதுவரை தியானித்ததில்லை. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொன்னான். தேவஜனமே, அன்றைக்கு பெலிஸ்தர் யுத்தம் பண்ணுவதற்காக ஒரு இடத்தில் கூடி வருகிறார்கள். ஏலா பள்ளத்தாக்கில் கூடி வருகிறார்கள். தாவீதினுடைய மூன்று அண்ணன்களும் யுத்தத்தில் பழக்கம் உள்ளவர்கள், யுத்த வீரர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் யுத்தம் செய்ய பயந்து கொண்டிருக்கிறார்கள். தாவீதை அவன் தகப்பன் தன் அண்ணன்களுக்கு உணவை கொண்டு போய் கொடுக்கும்படிதான் அனுப்புகிறார். ஒரு பார்வையாளராகத்தான் தாவீது அங்கே வருகிறான். ஆனால் அவனுக்கு தெரியாது, நான் பார்வையாளராக போகிற இந்த காரியம்தான் என் வாழ்க்கையை மாற்றப் போகிறது, என்னை ராஜாவாய் உயர்த்த போகிறது, ராஜாவாய் உயர்வதற்கு ஏதுவாய் நடத்த போகிறது என்று அவன் அறிந்திருக்க மாட்டான். நடந்தது என்ன? அவன் பார்வையாளராகத்தான் வருகிறான். ஆனால் அங்கு யுத்தம் நடக்காததை அவன் பார்த்தபோது அவனுடைய இருதயத்தில் ஒரு வைராக்கியம் வருகிறது. யுத்தம் நடக்காததினால் வந்த வைராக்கியமா என்றால் இல்லை. யுத்தம் நடக்கவில்லை என்ற கேள்வி ஒரு பக்கம் அவனுக்கு இருந்திருக்கும். மற்றொரு பக்கத்தில் கோலியாத் அங்கே இருந்து ஜீவனுள்ள தேவனை நிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அதை பார்த்தபோது தாவீது உணருகிற காரியம் என்ன தெரியுமா? நான் பார்வையாளராகத்தான் வந்தேன், ஆனால் இந்த கோலியாத் ஜீவனுள்ள தேவனை நிந்தித்துக் கொண்டிருக்கிறானே என்று ஒரு வைராக்கியம் வருகிறது. அந்த வைராக்கியம் பார்வையாளராய் இருந்த அவனை சற்று உயர்த்தி பயன்பட வைத்தது. அவனுக்கு யுத்தம் தெரியாதுதான். அதுவரை அவன் மனிதர்களோடு யுத்தம் செய்ததே இல்லைதான். ஈட்டியை பிடித்ததில்லை, கேடகத்தை பிடித்ததில்லைதான். ஆனால் அவனுக்கு இருந்த ஒரே நினைவு, என் தேவனை பற்றி இவன் பேசிவிட்டான் என்ற அந்த வைராக்கியம். ஈட்டி இல்லை, கேடகம் இல்லை, எதுவும் இல்லை. எப்பொழுதும் போல ஆடு மேய்த்து கொண்டிருந்த அவனுக்கு என்ன இருக்குமோ அதே கவன்தான், அதே கல்தான். அந்த ஒரே கவனை வைத்து, ஒரே கல்லை வைத்து கோலியாத்தை வீழ்த்துகிறான். வசனம் சொல்லுகிறது, தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது.
ஆனால் அந்த யுத்தத்தில் ஜெயம் பெற்றவன் தாவீதுதான். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளை யுத்தம் செய்வதற்கு போதுமான பலன் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இதுவரை நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்ததே இல்லையே, நான் எப்படி நான் இதை சமாளிக்க போகிறேன், நான் பார்வையாளராகத்தானே வந்தேன், ஆனால் என்னை பொறுப்பெடுக்க வைத்து விட்டார்களே என்று சில காரியத்தில் நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை மற்றவர்கள் மாட்டிவிட்டதை போல உங்களுக்கு தோற்றம் அளிக்கலாம். உங்களுக்குள்ளாயும் இந்த வைராக்கியம் இருக்குமானால் தாவீதை போல ஓடி ஒளியாமல், அல்லது என் வேலை என்ன, அண்ணன்களுக்கு உணவு கொடுப்பதுதான் என்று அதோடு நின்று விடாமல், ஜீவனுள்ள தேவனை நிந்தித்ததை பார்த்தவுடன் ஒரு வைராக்கியம் வந்ததே, அதைத்தான் ஆண்டவர் பார்த்தார். அவனுடைய ஒரே கல்லை வைத்து, அவனுடைய ஒரே கவனை வைத்து, அவனுக்கு என்ன பழக்கம் இருந்ததோ அந்த பழக்கத்தினாலேயே அவனை ஜெயிக்க வைத்தார். தேவ ஜனமே, நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனைகளை வீழ்த்துவதற்கு, பெரிய பெரிய தடைகளை உடைப்பதற்கு உங்களிடத்தில் ஆயுதம்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பார்வையாளராக போனால் போதும். ஆனால் அந்த வைராக்கியத்தை தான் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆம் தேவ ஜனமே, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பெரிய பெரிய கோலியாத்தை முறியடிக்க பட்டயம் தேவையில்லை, யுத்தம் செய்கிற பழக்கம் கூட தேவையில்லை. பயந்து ஓடி ஒளியாமல் பக்தி வைராக்கியத்தோடு உள்ள பார்வையாளராக நீங்கள் இருந்தால் போதும். தாவீதை போல ஆண்டவராலும் அப்படிப்பட்ட பார்வையாளரையும் பயன்படுத்த கூடும் என்பதை உங்கள் மூலம் அவர் நிரூபித்து காட்டுவார். தேவ ஜனமே, சில இடத்தில் நீங்கள் பார்வையாளராக இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவருடைய நேரம் வரும். பார்வையாளராய் இருந்த உங்களை மாற்றி பயன்படுத்துவார். உங்களுக்காக வைத்திருக்கிற நன்மையை சுதந்தரிப்பதற்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.